ஓம் சாந்தி. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முரளி பாப்தாதா-மதுபன். இன்றைய சாகார முரளியில் பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். இனிமையான குழந்தைகளே, ஞானத்தின் மூன்றாவது கண் சதா திறந்திருந்தால் மகிழ்ச்சியின் மேல் சிரித்து போகும். மகிழ்ச்சியின் அளவு சதா அதிகரித்து கொண்டே போகும். கேள்வி: இச்சமயம் மனிதர்களின் பார்வை மிகவும் பலவீனமாக இருக்கிறது. அவர்களுக்கு புரிய வைப்பதற்கான வழி என்ன? பதில்: நீங்கள் மிகப்பெரிய படங்களை உருவாக்குங்கள். அதை அவர்கள் தூரத்திலிருந்து பார்த்து புரிந்து கொள்ளலாம் என பாபா கூறுகிறார். இந்த நாடக சக்கரத்தின் படம் மிக பெரியதாக இருக்க வேண்டும். இது குருடர்களுக்கு முன்பு கண்ணாடியாகும். கேள்வி: முழு உலகத்தையும் தூய்மையாக்குவதில் உங்களுக்கு உதவியாளர் யார்? பதில்: இந்த இயற்கை சீற்றங்கள் உங்களுக்கு உதவியாளராக இருக்கிறது. இந்த எல்லையற்ற உலகத்தை தூய்மைப்படுத்துவதற்கு நிச்சயமாக உங்களுக்கு யாராவது உதவியாளர் வேண்டும். ஓம் சாந்தி. தந்தையிடமிருந்து ஒரு நொடியில் சொத்து என்றால் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லாரும் வாழ்க்கை பந்தனத்தில் இருக்கிறார்கள். திருமூர்த்தி மற்றும் நாடக சக்கரத்தின் படம் மிகவும் முக்கியமானதாகும். இது மிக பெரியதிலும் பெரிதாக இருக்க வேண்டும். குருடர்களுக்கு மிகப்பெரிய கண்ணாடியாக வேண்டும். அதன் மூலமாக நன்றாக பார்க்க முடியும். ஏனென்றால் இப்போது அனைவரின் பார்வையும் பலவீனமாக இருக்கிறது. புத்தி குறைவாக இருக்கிறது. மூன்றாவது கண்ணிற்கு புத்தி என்று பெயர். உங்களுடைய புத்தி இப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சியில் யாருடைய மெய் சிலிர்க்கவில்லையோ அவர்கள் சிவபாபாவை நினைக்கவில்லை. அதாவது ஞானத்தின் மூன்றாவது கண் சிறிது திறந்திருக்கிறது. யாருக்கு வேண்டுமானாலும் சுருக்கமாக புரிய வைக்க வேண்டும் என பாபா கூறுகிறார். பெரிய பெரிய திருவிழாக்கள் நடத்துகின்றனர். சேவை செய்வதற்கு ஒரு படம் கூட போதும் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். நாடக சக்கரத்தின் படம் இருந்தாலும் கூட பரவாயில்லை. பாபா நாடகம் மற்றும் மரம் அல்லது கல்ப விருட்சம் மற்றும் எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தை புரிய வைக்கிறார். பிரம்மா மூலமாக பாபாவின் இந்த சொத்து கிடைக்கிறது. இது மிகவும் தெளிவாக இருக்கிறது. இந்த படத்திலேயே அனைத்தும் வந்து விடுகிறது. இவ்வளவு படங்களுக்கு அவசியமில்லை. இந்த இரண்டு படங்களும் மிக பெரியதிலும் பெரிதாக இருக்க வேண்டும்.
எழுதியும் இருக்க வேண்டும். விநாசத்திற்கு முன்பாக ஜீவன் முக்தியை அடைதல் என்பது தந்தை அளித்துள்ள பிறப்புரிமையாகும். நிச்சயமாக விநாசமும் நடக்கும். நாடகத்தின் திட்டப்படி தாங்களாகவே அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். நீங்கள் புரிய வைப்பதற்கு அவசியமில்லை. எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற இந்த சொத்து கிடைக்கிறது. இது நன்கு நினைவில் இருக்க வேண்டும். ஆனால் மாயா உங்களை மறக்க செய்கிறது. நேரம் சென்று கொண்டே இருக்கிறது. நிறைய காலம் கடந்துவிட்டது என்று பாடப்பட்டிருக்கிறது. இது இச்சமயத்தை குறிப்பதாகும். இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது. விநாசத்திற்கு சிறிது காலம் இருக்கிறது. குறைவிலும் குறைவானதாக இருக்கிறது. பிறகு என்ன நடக்கும் என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இப்போது எழவே இல்லை, பின்னால் எழுந்து விடுவார்கள். கண்கள் பெரிதாகி கொண்டே போகும். இந்த கண்கள் இல்லை, புத்தியின் கண்கள். சிறிய சிறிய படங்களில் அவ்வளவு மகிழ்ச்சி வருவதில்லை. பெரிது பெரிதாக உருவாக்கப்படும். விஞ்ஞானம் கூட எவ்வளவு உதவி செய்கிறது. விநாசத்தின் போது தத்துவங்களும் உதவி செய்கிறது. ஒரு பைசா செலவில்லாமல் உங்களுக்கு எவ்வளவு உதவி செய்கிறது. உங்களுக்காக முற்றிலும் தூய்மையாகி விடுகிறது. இது மோசமான உலகமாகும். அஜ்மீரில் சொர்க்கத்தின் நினைவு சின்னம் இருக்கிறது. இங்கே தில்வாடா கோயிலில் ஸ்தாபனையின் நினைவு சின்னம் இருக்கிறது. ஆனால் எதையும் புரிந்து கொள்ள முடியாது. இப்போது நீங்கள் புத்திசாலியாகி இருக்கிறீர்கள். மனிதர்கள் விநாசம் நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது, புரியவில்லை என்கிறார்கள். புலி வருகிறது, புலி வருகிறது என்று ஒரு கதை இருக்கிறது அல்லவா? ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் வந்து அனைத்து பசுக்களையும் தின்றுவிட்டது. நீங்கள் கூட இந்த பழைய உலகம் முடியப் போகிறது என்கிறீர்கள். நிறைய காலம் சென்றுவிட்டது, சிறிதளவே இருக்கிறது. இந்த ஞானம் முழுவதையும் குழந்தைகளாகிய நீங்கள் புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். ஆத்மாதான் தாரணை செய்கிறது. பாபாவிலும் அனை ஆத்மாவிலும் ஞானம் இருக்கிறது. அவர் சரீரத்தை ஏற்கும்போது ஞானத்தை கொடுக்கிறார். நிச்சயமாக அவருக்குள் ஞானம் இருப்பதால் தான் நாலேஜ்ஃபுல் காட்ஃபாதர் என கூறப்படுகிறது. முழு சிருஷ்டியின் முதல் இடை கடை ஞானத்தை அறிந்திருக்கிறார். தன்னை பற்றி அறிந்திருக்கிறார் அல்லவா? மேலும் சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுழல்கிறது என்ற ஞானமும் இருக்கிறது. ஆகவே ஆங்கிலத்தில் நாலேஜ்ஃபுல் என்ற வார்த்தை மிக நன்றாக இருக்கிறது. மனித சிருஷ்டி என்ற மரத்தின் விதை ரூபமாக இருப்பதால் அவருக்குள் அனைத்து ஞானமும் இருக்கிறது. நீங்கள் வரிசை கிரமமாக இதை புரிந்து கொள்கிறீர்கள். சிவ தந்தை தான் நாலேஜ்ஃபுல் ஆவார். இதை நன்றாக புத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அனைவரின் புத்தியிலும் ஒரே மாதிரியான தாரணை நடக்கிறது என்பது கிடையாது. எழுதுகிறார்கள், ஆனால் தாரணை எதுவும் இல்லை. காகிதத்தினால் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
இந்த படத்தின் மூலம் மிக நன்றாக புரிந்து கொள்வார்கள். மிக பெரியதிலும் பெரிய ஞானம். எனவே எழுத்துக்கள் கூட பெரிய பெரிதாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய படங்களை பார்க்கும்போது இதில் ஏதோ நிச்சயம் விஷயம் இருக்கிறது என புரிந்து கொள்வார்கள். ஸ்தாபனை மற்றும் விநாசம் கூட எழுதப்பட்டிருக்கிறது. ராஜ்யத்தின் ஸ்தாபனை இது இறை தந்தை அளித்துள்ள பிறப்புரிமையாகும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஜீவன் முக்தி அடைய உரிமை இருக்கிறது. அனைவரும் ஜீவன் பந்தனத்தில் இருக்கிறார்கள். இவர்களை ஜீவன் பந்தனத்திலிருந்து ஜீவன் முக்திக்கு எப்படி அழைத்து செல்வது என குழந்தைகளின் புத்தியில் இருக்க வேண்டும். முதலில் சாந்திதாமம் செல்வார்கள், பிறகு சுகதாமம். சுகதாமத்தை ஜீவன் முக்தி என்கிறார்கள். இந்த படங்களை பெரிது பெரிதாக செய்ய வேண்டும். முக்கியமான படங்கள் அல்லவா? மிகப்பெரிய பெரிய எழுத்துக்கள் இருந்தால் பிகே இவ்வளவு பெரிய பெரிய படங்களை தயாரித்து இருக்கிறார்கள், நிச்சயமாக ஏதோ ஞானம் இருக்கிறது என மனிதர்கள் கூறுவார்கள். எங்கெங்கே உங்களுடைய பெரிய பெரிய சித்திரங்கள் இருக்கிறதோ அங்கே இது என்ன என கேட்பார்கள். உங்களுக்கு புரிய வைப்பதற்காக இவ்வளவு பெரிய படங்களை உருவாக்கி இருக்கிறோம் என கூறுங்கள். இவர்களிடம் எல்லையற்ற சொத்து இருந்தது என இதில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நேற்றைய விஷயமாகும், இன்று இல்லை. ஏனென்றால் எண்பத்தி நாலு பிறவிகளை எடுத்து எடுத்து கீழே வந்து விட்டார்கள். சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாகத்தான் வேண்டும். ஞானம் மற்றும் பக்தி பூஜைக்குரியவர் மற்றும் பூஜாரி அல்லவா? பாதி பாதியாகத்தான் இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே பெரிய பெரிய சித்திரங்களை உருவாக்க தைரியம் வேண்டும். சேவைக்கு கூட ஆர்வம் வேண்டும். டில்லியில் ஒவ்வொரு மூலையிலும் சேவை செய்ய வேண்டும். திருவிழா நடக்கும் இடங்களில் நிறைய மக்கள் வருகிறார்கள். அங்கே உங்களுக்கு இந்த சித்திரங்கள் பயன்படும். திருமூர்த்தி நாடக சக்கரம் முக்கியமானதாகும். இது மிகவும் நல்ல பொருளாகும். குருடர்களுக்கு முன்பு கண்ணாடி போன்றாகும். குருடர்களை படிக்க வைக்கப்படுகிறது. படிப்பது ஆத்மா அல்லவா? ஆனால் ஆத்மாவின் உறுப்புகள் சிறிதாக இருப்பதால் அவர்களை படிக்க வைப்பதற்கு படங்கள் போன்றவற்றை காட்ட வேண்டியிருக்கும். பிறகு கொஞ்சம் பெரிதானதும் உலக வரைபடத்தை காட்டுகிறார்கள். பிறகு வரைபடம் முழுவதும் புத்தியில் வந்து விடுகிறது. இப்போது உங்களுடைய புத்தியில் இந்த முழு நாடக சக்கரம் இருக்கிறது. இத்தனை தர்மங்கள் அனைத்தும் இருக்கிறது. எப்படி வரிசை கிரமத்தில் வருகிறார்கள், பிறகு செல்கிறார்கள் என்பது தெரிகிறது. அங்கே ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மட்டுமே. அதற்கு சொர்க்கம், ஹெவன் என்கிறார்கள். பாபாவுடன் தொடர்பு கொள்வதால் ஆத்மா பதிதத்திலிருந்து பாவனமாகிவிடும்.
பாரதத்தின் பழமையான யோகம் பிரசித்தமானது. யோகா என்றால் நினைவு. தந்தையாகிய என்னை நினையுங்கள் என பாபாவும் கூறுகிறார். இதை கூற வேண்டியிருக்கிறது. லௌகீக தந்தை என்னை நினையுங்கள் என கூற வேண்டியிருக்காது. குழந்தைகள் தானாகவே அம்மா அப்பா என கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் லௌகீக தாய் தந்தை, இவர் பரலௌகீக தந்தை. உங்களுடைய கருணையினால் மிகப்பெரிய சுகம் கிடைக்கிறது என இவரை பற்றித்தான் பாடியிருக்கிறார்கள். யார் துக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களே பாடுகிறார்கள். சுகத்தில் கூற வேண்டியிருக்காது. துக்கத்தில் அனைவரும் அழைக்கிறார்கள். இப்போது அவர் தாய் தந்தை என நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆழமான விஷயத்தை பாபா கூறுகிறார் அல்லவா? தாய் தந்தை என்று யாருக்கு கூறுகிறோம் என முன்பு தெரியுமா? அவருக்கு தான் தந்தை என்று பெயர் என இப்போது நீங்கள் அறிகிறீர்கள். பிரம்மா மூலமாக சொத்து கிடைக்கிறது. குழந்தைகளை தத்தெடுப்பதற்கு தாய் கூட வேண்டும் அல்லவா? இந்த விஷயங்கள் யாருடைய கவனத்திலும் வரவில்லை. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள் என அடிக்கடி பாபா கூறுகிறார். எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், லட்சியம் கிடைத்துவிட்டது. வெளிநாட்டிற்கு கூட செல்லுங்கள். ஏழு நாள் பாடம் எடுத்து விட்டீர்கள் என்றால் பெரிது. தந்தையிடமிருந்து சொத்து அடைய வேண்டும். நினைவினால்தான் ஆத்மா தூய்மையாக மாறும், சொர்க்கத்திற்கு அதிபதியாகலாம். இந்த லட்சியம் புத்தியில் இருந்தால் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். இந்த பேட்சில் கீதையின் முழு ஞானமும் இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் என்ற கேட்க வேண்டிய அவசியமில்லை. தந்தையிடமிருந்து சொத்து அடைய வேண்டும் என்ற நிச்சயமாக பாபாவை நினைக்க வேண்டும். நீங்கள் தந்தையிடமிருந்து பல முறை இந்த சொத்தை அடைந்துள்ளீர்கள். நாடக சக்கரம் ரிப்பீட் ஆக்கி கொண்டே இருக்கிறது அல்லவா? பல முறை நீங்கள் டீச்சரிடமிருந்து படித்து ஏதாவது ஒரு பதவியை அடைகிறீர்கள். படிப்பில் புத்தி தொடர்பு டீச்சருடன் இருக்கிறது அல்லவா? தேர்வு சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் ஆத்மாதான் படிக்கிறது அல்லவா? இவருடைய ஆத்மாவும் படிக்கிறது. ஆசிரியரையும் குறிக்கோளையும் நினைக்க வேண்டும். சிருஷ்டி சக்கரத்தையும் புத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பா மற்றும் ஆஸ்தியை நினைக்க வேண்டும். தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு தாரணை செய்கிறீர்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி அடைவீர்கள். நன்கு நினைவு செய்து கொண்டே இருந்தால் இங்கு வர வேண்டும் என்ற அவசியம் என்ன? ஆனால் இவ்வளவு உயர்ந்த தந்தை, அவரிடமிருந்து இவ்வளவு எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது, அவரை சந்தித்து விட்டு வரலாமே என வரு வருகிறார்கள். மந்திரத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு நிறைய மந்திரங்கள் கிடைக்கிறது. ஞானம் முழுவதும் நன்கு புத்தியில் இருக்கிறது.
இப்போது அழியக்கூடிய வருமானத்திற்காக நிறைய நேரத்தை வீணாக்கக்கூடாது என குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அது அனைத்தும் மண்ணோடு மண்ணாகிவிடும். பாபாவிற்கு ஏதாவது வேண்டுமா என்ன? எதுவும் இல்லை. ஏதாவது செலவுகள் செய்கிறோம் என்றால் தனக்காகத்தான் செய்கிறார்கள். இதில் ஒரு நயா பைசாவிற்கும் செலவில்லை. ஏதாவது அணுகுண்டுகள், பீரங்கி போன்றவைகள் சண்டைக்காக வாங்க வேண்டியதில்லை. எதுவும் இல்லை. நீங்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தாலும் முழு உலகத்திலும் குப்தமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய போர் எப்படி இருக்கிறது பாருங்கள். இதற்கு யோகபலம் என்று பெயர். அனைத்தும் குப்தமான விஷயமாகும். இதில் யாருடனும் சண்டை சண்டையிட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தந்தையை மட்டும் நினைக்க வேண்டும். அனைவரின் மரணமும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்துக்கு பிறகும் யோக சக்தியின் சேமிப்பிற்காக படிப்பை படிக்கிறீர்கள். படிப்பு முடிந்ததும் புது உலகத்தில் சொத்து வேண்டும். பழைய உலகத்திற்காக இது இயற்கை சீற்றமாகும். தனது குலத்தை எப்படி அழைக்கிறார்கள் என கூறப்பட்டிருக்கிறது அல்லவா? எவ்வளவு பெரிய குலம்! அனைத்தும் ஐரோப்பாவும் வந்துவிடுகிறது. இந்த பாரதம் தனியாக மூலையில் இருக்கிறது. மற்ற அனைத்தும் அழிந்து போகும். யோக பலத்தினால் முழு உலகத்தையும் வெற்றி அடைகிறீர்கள். இந்த லட்சுமி நாராயணனை போன்று தூய்மையாக வேண்டும். அங்கே குற்றப்பார்வை கிடையாது. இன்னும் போக போக உங்களுக்கு நிறைய காட்சிகள் கிடைக்கும். தனது நாட்டிற்கு அருகாமையில் வரும்போது மரங்கள் கூட தெரியும் அல்லவா? இப்போது நமது வீட்டிற்கு அருகாமையில் வந்துவிட்டோம் என்ற மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நீங்களும் வீட்டிற்கு செல்லும்போது உங்களுடைய சுகதாமத்திற்கு வருவீர்கள். இன்னும் சிறிது காலம் இருக்கிறது. சொர்க்கத்திலிருந்து விடைபெற்று எவ்வளவு காலம் ஆகிவிட்டது. இப்போது மீண்டும் சொர்க்கத்தில் நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய புத்தி மேலே செல்கிறது. அது நிராகார உலகமாகும். அதற்கு பிரம்மாண்டம் என்று கூறலாம். நாம் அங்கே வசிக்கக்கூடியவர்கள். இங்கே எண்பத்தி நாலு பிறவிகளின் பாகத்தை நடித்தாயிற்று. இப்போது நாம் போகிறோம். குழந்தைகளாகிய நீங்கள் ஆல்ரவுண்டர். ஆரம்பத்திலிருந்து முழுமையாக எண்பத்தி நாலு பிறவிகளை எடுக்கிறீர்கள். தாமதமாக வருபவர்களுக்கு ஆல்ரவுண்ட் என கூற முடியாது. அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்சம் எத்தனை பிறவிகள் எடுக்கிறீர்கள் என பாபா புரிய வைக்கிறார். ஒரு பிறவி கூட இருக்கிறது. கடைசியில் அனைவரும் வீட்டிற்கு சென்று விடுவார்கள். நாடகம் முழுமையடைகிறது. விளையாட்டு முடிந்தது. என்னை நினையுங்கள். கடைசி நிகழ்விற்கு ஏற்ப நிலையை அடையலாம் என பாபா கூறுகிறார். பாபாவிடம் பரந்தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். அவ்விடத்திற்கு முக்திதாமம், சாந்திதாமம் என்று கூறுகிறார்கள்.
பிறகு சுகதாமத்திற்கு சுகதாமம் இருக்கிறது. இது துக்க உலகமாகும். மேலிருந்து ஒவ்வொருவரும் சதோ பிரதானத்திலிருந்து சதோ ரஜோ தமோவில் வருவார்கள். ஒரு பிறவி என்றாலும் கூட அதில் இந்த நான்கு நிலைகளை கடக்கிறார்கள். எவ்வளவு நன்றாக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இருப்பினும் நினைப்பதில்லை. தந்தையை மறந்து விடுகிறார்கள். வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? வரிசை கிரமத்தில் முயற்சிக்கேற்ப ருத்ரமாலையும் உருவாகிறது என குழந்தைகளுக்கு தெரியும். எத்தனை கோடிகளின் ருத்ரமாலை? எல்லையற்ற உலகத்தின் மாலை. இது பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா. இருவரின் துணை பெயர் பாருங்கள். இது பிரம் பரம் இது பிரஜாபிதா பிரம்மாவின் பெயராகும். அரை கல்பத்திற்கு பிறகு ராவணன் வருகிறார். தேவதா தர்மம், பிறகு இஸ்லாமியம். ஆதாம் பீபியை கூட நினைக்கிறார்கள். சொர்க்கத்தையும் நினைக்கிறார்கள். பாரதம் பாரடைஸாக சொர்க்கமாக இருந்தது. குழந்தைகளுக்கு நிறைய குஷி வேண்டும். எல்லையற்ற தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் உயர்ந்ததிலும் உயர்ந்த படிப்பை படிப்பிக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியும் கிடைக்கிறது. எல்லோரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்த டீச்சர் பாபா ஆவார். அவர் ஆசிரியராகவும் இருக்கிறார். பிறகு உடன் அழைத்து செல்லக்கூடிய சத்குருவாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட தந்தையை ஏன் நினைக்கக்கூடாது? குஷியின் அளவு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் யுத்த மைதானமாக இருப்பதால் மாயா நிலைத்திருக்க விடுவதில்லை. அடிக்கடி கீழே விழுகிறார்கள். குழந்தைகளை நினைவினால்தான் நீங்கள் மாயாஜித் ஆகலாம் என பாபா கூறுகிறார். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். பாபா கற்றுத்தருவதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை காகிதத்தில் மட்டும் குறித்து வைக்கக்கூடாது. விநாசத்திற்கு முன்பாக வாழ்க்கை பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி பதவியை அடைய வேண்டும். தனது நேரத்தை அழியக்கூடிய வருமானத்திற்காக அதிகமாக வீண் செய்யக்கூடாது. ஏனென்றால் இது அனைத்தும் மண்ணோட மண்ணாக போகிறது. ஆகவே எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை பெற வேண்டும். மேலும் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். வரதானம்: யோக பலத்தின் மூலமாக மாயையின் சக்தியின் மீது வெற்றி கொள்பவராகி சதா வெற்றியாளர் ஆகுக.
ஞானமும் யோகமும் மிக உயர்ந்த பலமாகும். எப்படி அறிவியல் இருளை வெற்றி கொண்டு ஒளியை தருகிறது, அவ்வாறே யோக பலம் சதா காலத்திற்கும் மாயையினை வெற்றியடைய செய்து வெற்றியாளராக்கி விடுகிறது. யோக பலமெனும் அத்தகைய பலம் மாயை அதற்கு முன்னால் ஒன்றுமில்லை. யோக பலமுடைய ஆத்மாக்கள் கனவிலும் மாயையுடன் தோல்வியடைய முடியாது. கனவிலும் பலவீனம் எதுவும் வர முடியாது. அத்தகைய வெற்றி திலகம் உங்கள் நெற்றியில் அணியப்பட்டுள்ளது. ஸ்லோகன்: நம்பர் ஒன்னில் வர வேண்டுமெனில் வீணானதை பயனுள்ளதாக மாற்றிவிடுங்கள். ஓம் சாந்தி.